இந்த வருஷம் தீபாவளி நீங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பொருள் வந்து கொண்டாட்டம், தீபாவளியின் கொண்டாட்டம். அதனால தான் இந்த வருடம் வந்து உற்சவம் இருக்குது. நிறைய ஆடல் பாடல்களோடு இதை கொண்டாட போகிறோம். ஸோ இந்த வருடம் வந்து SG60யோட ஒட்டிட போது இது நம்ம 6,00,000 விளக்குகள் பயன்படுத்துகிறோம் இந்த தீபாவளி ஒளிவீட்டு விழா செய்கிறதுக்கு. நீங்கள் மெயின் ஆர்க்கை பார்த்தீங்கன்னா அந்த சிலை வந்து 3Dயில் நம்ம செஞ்சுருப்போம். டிசைன் ப்ரோசஸ் வந்து நம்ம பொங்கல் முடிஞ்சோடனே ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒரு 3-4 மாதம் எடுத்துச்சு. நம்ம கமிட்டி கிட்ட கலந்து உரையாடி பொதுமக்கள்கிட்டயும் ஃபீட்பேக் எடுத்து அப்புறம் நம்ம வெண்டர்கிட்ட பேசுவோம். அதுலேருந்து இன்னொரு ஒரு 3-4 மாதம் வந்து அவங்க வந்து டிசைன் பண்ணி நம்மளுக்கு சில சாம்பிள்ஸ் கொடுப்பாங்க. கடைசியில் வந்து ஒரு டிசைனோட வரும். அதுக்கு பிறகு மெயின் அந்த பேக் போர்ட் அந்த மொத்த பீசஸ் வந்து சைனாவில் செய்கிறோம். அப்புறம் அந்த விளக்கு அசம்பிளி எல்லாமே சிங்கப்பூரில் தான் நடக்குது. அப்புறம் நம்மளுக்கு ஒரு ப்ரிவ்யூ மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த ப்ரிவ்யூவில் நம்ம போய் எது சரியாக இருக்குது எது சரியாக இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த வேறுபாடுகளை அவங்க சரிப்படுத்திட்டு அதற்கு பிறகு தான் வந்து லிட்டில் இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்து அசெம்பிள் பண்ணுவாங்க. இந்த வருடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் வந்து 42 ஆர்க்ஸ்ங்க இருக்குது. 40 சைட் ஆர்க்னு சொல்லுவோம். 2 மெயின் ஆர்க்குங்க சிராங்கூன் சாலை ஆரம்பத்துலேயும் பெருமாள் கோயில் வெளியேயும் இருக்குது. மொத்தம் 1.5 கிலோமீட்டரு இந்த ஒளியீட்டு ஆர்க்ஸ் இருக்குங்க. இந்த 40 ஆர்க்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி ஆகஸ்ட் ஆரம்பிச்சிட்டாங்க இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. மெயின் ஆர்க் வந்து அதிகாலையில் தான் நம்ம ஃபிட் பண்ணோம். 2 மணிலேருந்து ஒரு 4 மணி. ஏன்னா சாலைகளை சாத்தி அவ்வளோ வாகனங்கள் இல்லாத நேரத்தில் தான் கிரெயின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி லிஃப்ட் பண்ணி தான் இதை செய்ய முடியும். ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 15 to 20 workers இருப்பாங்க. ஸோ முக்கால்வாசி வேலை மிஷினரி வேலை தான். கிரேன் வந்து தூக்கி வைக்கிறது, மக்களுடைய வேலை வந்து அந்த போல்ட் போட்டுறது, அந்த லைட்டு வேலை செய்தா இல்லையா அந்த டெக்னிக்காலிட்டி வேலைங்களை பார்ப்பாங்க. மொத்தமாக வந்து ஒரு 9 மாதம் எடுக்கும் ஃப்ரம் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும்.